3, 2, 1.
வணக்கம். இந்த உலகத்தில் யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்க என்றைக்குமே தனிமையில் தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பொய் பேசுகிறவங்க, மற்றவங்க கிட்ட நான் நல்லவன் அப்படின்னு நடிக்கிறவங்க, மாயாஜாலமாக பேசுகிறவங்க, அடுத்தவங்க கிட்ட மட்டும் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அவங்களையெல்லாம் வெளியிலேருந்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய பகட்டான வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உண்மை வந்து என்றைக்குமே பிடிக்காது, அது கசக்கும். நேர்மையான வாழ்க்கை பிடிக்காது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அழுக்கு தண்ணீர் உள்ள குளத்தில் தான் தாமரை வந்து மலரும். தாமரை மலரும் பொழுது அது வந்து தண்ணியை தொட்டுக்கிட்டு இருக்காது, தண்ணியை விட கொஞ்சம் உயரமாக தான் இருக்கும். பார்த்துருக்கீங்க இல்லையா? அதனால் அழுக்கு நிறைந்த உலகத்தில் நாம் இருந்தாலும் உண்மையாக இருக்கிறவங்க தனியாக தான் பேசப்படுவாங்க. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நாம் அந்த இடத்த விட்டு விலகி வந்துடணும். எப்படின்னா, ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்டேயும் நல்ல விதமாக பேசுவாங்க, நம்மளோட எதிராளிக்கிட்டேயும் நல்ல விதமாக பேசுவாங்க. அவங்கள பற்றி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, நம்மளை பற்றி அவங்கக்கிட்ட பேசுவாங்க. அடுத்தவங்க கிட்ட நான் நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி மனிதர்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்கள நாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். இது வந்துட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்காது, நம்மளை வந்து ஆபத்தில் கொண்டு போகிற விஷயமா இருக்கும். இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மளை என்றைக்குமே படுகுழியில் தள்ளிடுவாங்க. அதனால் என்றைக்குமே ஜாக்கிரதையாக இருங்க. வணக்கம். ஒரு சில ஆண்கள் தன்னோட மனைவிக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. ஆனால் அவங்கள செய்ய விடாமல் செய்கிறது யார் தெரியுமா? அவங்கவுங்களோட மனைவிகள் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ ஒரு சுகம் இல்லை, இல்லை ஏதோ வெளியூருக்கு போய் ஏதோ ஒரு வேலையாயிருச்சு, ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கணவனை கூப்பிட்டு கிச்சனில் போய் ஏதோ ஒரு வேலை, ஒரு க்ளீனிங் ஒர்க்கு, பாத்திரத்தை கழுவுறது, இல்லை அடுப்பை துடைக்கிறது, ஏதோ ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா பின்னாடியே போய் அதே வேலையை திருப்பி செஞ்சுட்டு இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு குத்தம் சொன்னால் கண்டிப்பாக அவங்க அடுத்த தடவை அந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. சுகமில்லாத நேரத்தில் பெர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஏதோ இந்த வேலையினாலும் செய்கிறாங்களே அப்படின்னு நினச்சி பெருமைப்படணும். அப்படி இருந்தீங்கன்னா அப்போ தான் ஏதோ ஒரு வேலைனாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க, இல்லைன்னா செய்யவே மாட்டாங்க. இதை ஒவ்வொரு மனைவிமார்களும் புரிஞ்சுக்கிடணும். நான் சொல்கிறது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.